வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சியின் முதல் தொடக்கமாக அன்பு மகள் ஏபி சாரல் முகிலி அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க சிலப்பதிகாரத்தின் இந்திர உழவு சில காதைகளை பாடுவார். அதன் பின்பு நிகழ்ச்சிகள் தொடங்கப்படும்.
சிலப்பதிகாரம் இந்திரவிழவூர் எடுத்த காதை. ஒன்று கதிரவன் தோன்றினான். அலைநீர் ஆடை மலைமுலை ஆகத்து ஆர பேரியாற்று மாரிக் கூந்தல் கண்ணகம் பரப்பி மண்ணகம் அணங்கை புதையிருட் படா அம்போக நீக்கி உதய மால்வரை உச்சி தோன்றி உள்ளக விளங்கு அதிர்ஒளி மலர்க்கதிர் பரப்பி. இரண்டு மருவூர்ப் பாக்கம் வேயா மாடமும் வியங்கல இருக்கையும் மான்கண் காலதர் மாளிகை இடங்களும் கயவாய் மருங்கிக் காண்போர் கடுக்கும் பயனரவு அறியா யவனர் இருக்கையும் கலந்தரு திருவின் புலம்பெயர் மாக்கள் கலந்து இருந்து உறையும் இலங்கு நீர் வரைப்பும் வண்ணமும் சுண்ணமும் தண்ணறுஞ் சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்தன திரிதிரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்ணினை காருக விருக்கையும் தூசும் துகிலும் மாரமும் அகிலும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல் எருக்கையோடு அழகு கடையறியா கணந்தலை மயங்கிய நனந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பன்முகை இருக்கையும் கூலம் குவித்த கூல வீதியும் காலியர் கூவியர் பல்நடையாட்டியர் நீங்கிழை பரதவர் வெள்ளுப்பு பகருணர் பாசவர் வாசவர் பல்நில வினைஞரோடு ஓசுணர் செறிந்த ஊன்வெளி இருக்கையும் கந்தகாரரும் செம்பு செய்குணரும் மரங்கொல் தச்சரும் கருங்கை கொல்லரும் மண்கொள் வினைஞரும் மண்ணீட்டு ஆளரும் பொன்செய் கொல்லரும் நன்கலம் தருநரும் துன்னகாரரும் தோளின் துன்னரும் கிளியினும் கிடையினும் தொழிற்பல பெருகிப் பழுது இல் செய்வினை பாய்கெழு மாக்களும் வலிவின்றி இசைத்து வழித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பான் இருக்கையும் சிறுங்குறுங் கைவிலை பிறர்வினை யாளரோடு வலிவின்றி
சாரல் முகிலியின் சிறப்பை பாராட்டி மாநில பொதுச் செயலாளர் ஐயா பேராசிரியர் தேவேந்திரகுல வரலாற்றினை உலகம் எங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர், அவர் கையில் சால்வை வாங்குவது பெருமையாக உள்ளது. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவில் திருப்பணிக்குழு சார்பாக அன்பு மகள் சாரமுகிலுக்கு தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் அன்பு அண்ணன் திரு திருமாறன்ஜி அவர்கள் மணி பரிவட்டம் கட்டுகின்றார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார் ஆ ஆ எல்லாம் அண்ணா அப்படி அண்ணா இந்த பக்கம்
இந்த எடுத்து அவ்வளோதானே. ஆமாம், வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க, நான் அனுப்பிச்சி விட்ருங்க.
நான்
ஆமாம்.
அருள்மிகு திரு இந்திரன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு இந்திர திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய பேராசிரியர், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல் அவர் எங்கெல்லாம் செல்கின்றாரோ அங்கெல்லாம் வரலாறையும் இலக்கணத்தையும் எடுத்துரைத்து உண்மையை பேசக்கூடிய அந்த ஒப்பற்ற தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களுக்கு திருப்பணிக்குழு சார்பாக திரு சூரியபிரகாஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார். முதலில் அன்பிற்குரிய பேராசிரியர் அவர்களை இந்திரன் திருவிழா திரு திருமாறன்ஜி அவர்களுக்கு சூரிய பிரகாஷ் அவர்கள் திருப்பணிக்குழு சார்பாக சால்வையை போர்த்துகின்றார். அண்ணன் கருப்பசாமி அவர்களே தெரியவில்லை, பேசி முடித்தவுடனே சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவர் படித்தவர் பேராசிரியர் என்பதை பார்த்தவுடனே கண்டுபிடித்து விட்டார். அதனை குறித்தும் பேசியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவேந்திர குல வேளாண் மக்களின் மிக நீண்ட நெடிய கோரிக்கையான பட்டியலை வெளியிட்டதற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பார்கள் என்று புதுக்கோட்டையில் தென் தமிழகத்தில் வாழ்கின்ற தேவேந்திர குல வேளாளர் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். அந்த பணி அவர்கள் செய்வார்கள் என்று நம்பிக்கையுடன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேராசிரியர் அவர்களுக்கு திருவிளையாடல் புராணம் என்ற புத்தகத்தை அம்மா தனலட்சுமி அம்மா அவர்கள் அளிக்கின்றார்கள். சிவனடியார் அவர்கள்.